இது வசதியானது, சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பெருமைக்குரியதுன்னு சொல்லிட்டு எதையுமே தேர்ந்தெடுக்காதீங்க அப்படின்னு சொல்றார். எனக்கு இது சொல்லும்போது ஓஷோ அவர்கள் சொல்றாரு, மொழின்னு ஒரு படம், எனக்கு அந்த படத்துல வந்து ஒரு சீன் ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, உங்க மனசுல காதல் வரும்போது பல்ப் எரியணும், குல்ஃபி ஐஸ்காரன் மணி அடிச்சுட்டு வரணும். ஸோ இது ரெண்டு சேர்ந்து நடந்தா அவங்க மனசுல காதல் மலர்னு அர்த்தம். அந்த விஷயத்த ஒன்றி செய்றீங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்க செய்யறது எதுவாக இருந்தாலும் சரி, அவர் சொல்ற மாதிரி இது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பெருமைக்குரியது, வசதியானது, இதுல பணம் வருது அப்படின்னு நினைக்காம அந்த விஷயம் உங்களுக்குள்ள ஒரு மணி அடிக்க வைக்குது, ஒரு பல்ப் எரிய வைக்குது. அப்படிப்பட்ட விஷயம் அது எதுவான இருக்கலாம், ஒரு நட்பாக இருக்கலாம், ஒரு காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். நீங்கள் விரும்பி செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் உங்க மனசுல அந்த மாதிரி பல்பு எரியணும், மணி அடிக்கணும். அது உங்களுக்கான மன அமைதியை, மன நிம்மதியை கொடுக்கும். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.